வணக்கம் மக்களே, என் பெயர் தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். போன ஆட்சியில் சில விஷயங்கள் நடந்ததை கண்டிப்பாக நான் பகிர்ந்துக்கணும். சின்ன பத்திரிகையில் ரிப்போர்ட்டராக இருந்தேன். எனக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கல. பார்த்திங்கன்னா மிக்சி இதெல்லாம் கொடுத்தாங்க, கிரைண்டர்லாம், அது எனக்கு இல்லைன்ட்டாங்க அன்றைய ஏடிஎம்கே ஆட்சியில். தங்கத்துக்கு இது தாலிக்கு தங்கம்னு சொல்லி நான் ஒரு ரெண்டு மூணு பேரை கூட்டு போனேன். இல்லாதப்பட்ட பெண்களை கூட்டு போனேன். அப்போ வந்து அவங்க அவங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரிஞ்சவங்களோ, இந்த வார்டு மெம்பரு, சேர்மனு, இந்த மாதிரி அந்த கட்சி தொண்டர்களோட பிள்ளைங்க, இப்படி பார்த்து பார்த்து கூட்டு போய் அந்த தங்கம் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்பவே வேதனையாச்சு. இன்றைக்கி ரொம்ப ஒரு மாதிரி மட்டமாக பேசக்கூடிய ஒரு பெண்களுக்கு கூட இந்த ஆயிரம் ரூபாயை எதுவுமே சொல்லாமல் போட்டுட்ருக்கார் முதல்வர். அடுத்த கட்சியில் இருக்கோம், எங்களுக்கு இந்த கட்சி தான் அந்த கட்சி தான், இவர் என்ன பண்ணாருன்னு வாய்கிழிய பேசக்கூடிய மக்களுக்கும் பெண்களுக்கும் இன்றைக்கி தலா ஆயிரம் ரூபாய் அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் போடுறாரு. அவங்க நம்மளை பேசிட்டாங்களே, அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, என்னுடைய கட்சி ஆட்களே இல்லை, இவங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு முதல்வரோ அமைச்சர்களோ நினைக்கவே இல்லை. இது ஒரு டெஸ்ட்டு மாதிரியே நான் பண்ண ஆரம்பித்தேன். போன ஆட்சியில் தான் அப்படி இருந்தாங்க. தாலி இது தாலிக்கு தங்கம்னு அதை செய்யலை, எனக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கல. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நிறைய எனக்கு இந்த ஏரியாவில் சென்னையிலேருந்து வந்த பின்னாடி இந்த ஏரியாவில் எனக்கு கொடுக்க வேண்டிய எந்த ஃபெசிலிட்டிஸுமே நிப்பாட்டிட்டாங்க. இவங்க என்ன ரிப்போர்ட்ரு, அதே மாதிரி இவங்க ஏடிஎம்கேவா டிஎம்கேவா தெரியாது, அதனால் நீங்கள் கொடுக்காதீங்க, நம்ம கட்சி மக்களே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினை பார்த்தாங்க, பார்ஷியாலிட்டி பார்த்தாங்க. அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த ஆட்சியில் நான் டெஸ்ட் பண்ணேங்க. நீ சொல்ல, எனக்கு உண்மையிலே வீடு இல்லை, வாடகைக்கு இருக்கேன். எனக்கு ஒரு வீடு முதல்வர் திட்டத்தில் வீடு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஃபார்ம் வாங்கி அப்ளை பண்ணேன். உடனே வித்தின் ஒன் மந்தில் உங்களுக்கு வீடு அலாட் ஆயிடுச்சு, எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக உண்மையிலே எனக்கு வீடு இல்லைன்றது தெரிஞ்சு உடனே அலாட் ஆயிடுச்சு, நீங்கள் வாங்க, கலெக்ட்ரேட்டு தேனி கலெக்ட்ரேட் பக்கத்தில் வீடை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அது அதுவும் சரி போய் பார்க்கலாம், தொத்தல் வத்தலமாக ஏதோ ஒரு வீட்டை கட்டியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு போய் பார்த்தேன். வீடெல்லாம் அவ்வளோ அம்சமாக கட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டரை லட்சம் அந்த வீட்டோட மதிப்பு, ரெண்டரை லட்சம். ஆனால் அதோட மதிப்பு ஒரு பதினஞ்சு லட்சமாவது இருக்கும் குறைந்தபட்சம். அந்த அளவுக்கு ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு அவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்தா போதுமா அப்படின்னாங்க. அந்த பார்ஷியாலிட்டி இல்லாத இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு சரிசமமாக இந்த முதல்வர் ஐயா வந்து பணம் போடுறது ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
அது எந்த ஒரு பார்சியாலிட்டியும் இல்லைங்க. எங்கள் ஓட்டு, எங்களுடைய குடும்பத்தார்கள் ஓட்டு எல்லாமே இந்த திமுக ஆட்சிக்கு எப்பயுமே போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த நல்லாட்சி என்றைக்கும் இந்த உலகத்துக்கு, இந்த மக்களுக்கு தேவை. இந்த பதிவை நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இதை பதிவு பண்ணுறேன். அது எப்பேற்பட்ட பெரிய ஆளாக இருந்தாலும் எப்படி பேசினாலும் நடைமுறை எது சாத்தியமோ அதை மட்டுமே நீங்கள் யோசித்து செயல்படுவீங்க. இந்த பதிவை கண்டிப்பாக நான் பண்ணியே ஆகணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். யோசித்து உங்களுடைய ஓட்டுக்கள் இருக்கட்டும், எல்லாம் நல்லாட்சி மலரட்டும். ஒரு காலேஜில் ஒரு பொண்ணு இறந்துட்டான், ஸ்டூடெண்ட்டு. அது குறித்து நான் வந்து ஒரு மனு கொடுத்து போட்டேன் சிஎம்முக்கு. அந்த மனு உடனே பரிசீலனை பண்ணி எனக்கு பதில் வந்தது. என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு எனக்கு பதில் மனு வருது. இப்படி நான் ஒவ்வொரு ஒரு ஒரு டெஸ்ட்டுக்காக கூட எழுதப்பட்ட ஒவ்வொரு கடிதத்துக்கும் கூட ரிப்ளை வருது. அன்புமிகு மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அதே மாதிரி மகளிர்களுக்கு ஏதாவது ஒன்றுனா சட்ட ஒழுங்கையும் காவல்துறையையும் அனுப்பி எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க சார். நன்றி, வணக்கம்.